பிரைஸ்தலோட் கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார் ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசிர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார் நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார் இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன் ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு பொழுது விடிந்து வெடிவள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாய் இருக்கும் எனக்கன்பான இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம் நலமாய் இருக்கும் என்பதாக இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே எது நலமாய் இருக்கும் என்று சொல்லி அதை தெரிந்து கொண்டிருப்பவர்களாய் காணப்படுவார்கள் இன்னும் குடும்பத்தின் காரியங்களிலே பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையிலே இப்படி பல தரப்பட்டதான காரியங்களிலே எது நலமாய் இருக்கும் என்று சொல்லி பார்த்து அதற்கு ஏற்றபடியாய் நடந்து கொள்வார்கள் அதற்கு ஏற்றபடியாக எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பவர்களாய் காணப்படுவார்கள் இந்த கால விலையிலே தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலே எது நலமாய் இருக்கும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம் உலக பிரகாரமாக சகல காரியங்களிலும் எது நலமாயிருக்கும் என்று சொல்லி யோசித்து பார்க்கிற நாம் இந்த நாளிலே வேதத்தின் அடிப்படையிலும் எது நலமாயிருக்கும் என்று சொல்லி சோதித்து சிந்தித்து பார்த்து அதை கடைபிடிப்பவர்களாய் இருக்க வேண்டும் எவைகள் என்று சொல்லி பார்க்கும் போது முதலாவதாக வேதம் சொல்லுகிறது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது பதிமூன்றாம் வசனத்திலே நீர் உம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி உம்முடைய கைகளை அவருக்கு நேராக விரித்தால் நலமாய் இருக்கும் இங்கே பார்க்கும் போது முதலாவதாக எது நலமாயிருக்கும் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது நம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி நம்முடைய கைகளை தேவனுக்கு நேராக வெறிப்பவர்களாய் இருக்க வேண்டும் ஆம் பிரியமானவர்களே ஒவ்வொரு நாளும் இருதயத்திலே பலவிதமான கசப்புகள் பலவிதமான பொறாமைகள் என்று சொல்லி பலவித காரியங்களை வைத்திருப்போம் ஆனால் வேதம் சொல்லுகிறது நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக ஆயத்தப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும் நம்முடைய இருதயமானது தேவனுக்கு நேராக திரும்புகிறதாய் இருக்க வேண்டும் உலகத்துக்கு நேராக அல்ல தேவனுக்கு நேராக மாத்திரம் நம்முடைய இருதயம் என்றால் அதுவே நலமாய் இருக்கும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்க முடிகிறது அதை இந்த நாளிலே கடைபிடிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும் இரண்டாவதாக எது நலமாய் இருக்கும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும்போது போது சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே உமது பிரமாணங்களை கைக்கொள்ளும்படி கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாய் இருக்கும் இங்கே பார்க்கும் போது இரண்டாவதாக எது நலமாய் இருக்கும் என்றால் நம்முடைய நடைகள் நலமாயிருக்கும் இந்த உலகத்திலே பலவிதமான பாதைகளில் கடந்து செல்லுகிறோம் அந்த பாதையானது சில நேரங்களிலே நேர்த்தியாய் காணப்படுகிறது சில நேரங்களிலே முற்கள் நிறைந்ததாக கற்கள் நிறைந்ததாக காணப்படுகிறது பாதைகள் எல்லாம் கடினமாகவே காணப்படுகிறது இங்கே வேதவசனம் சொல்லுகிறது உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் நலமாயிருக்கும் இந்த நாளிலே தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுபவர்களாய் நாம் இருக்க வேண்டும் அதன் நிமித்தமாக நம்முடைய நடைகளானது ஸ்திரப்பட்டதாய் காணப்படும் இந்த நாளிலே இரண்டாவதாக நம்முடைய நடைகள் ஸ்திரப்பட்டால் அதுவே நலமாய் காணப்படும் மூன்றாவதாக எது நலமாயிருக்கும் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது இரண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்போதாம் வசனத்தை வாசிக்கும் போது ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு பொழுது விடைந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாய் இருக்கும் இங்கே பார்க்கும் போது மூன்றாவதாக எது நலமாய் இருக்கும் என்றால் தேவனுடைய வசனத்தை கவனித்திருப்பது நலமாய் இருக்கும் ஆம் பாண்டவர்களே ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை வாசிப்பவர்களாய் இருக்க வேண்டும் தேவனுடைய வார்த்தையை தியானிப்பவர்களாய் இருக்க வேண்டும் தேவனுடைய வார்த்தையை உட்கொள்பவர்களாய் இருக்க வேண்டும் தேவனுடைய வார்த்தையின்படி நடப்பவர்களாய் இருக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே அவருடைய வசனத்தை வாசித்து அதிலே கவனம் செலுத்துபவர்களாய் இருக்க வேண்டும் அதுவே நலமாய் இருக்கும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம் இந்த காலவெளியில உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட வேத வசனத்தை வாசிப்பவர்களாய் காணப்படுகிறீர்களா என்று சொல்லி சிந்தித்து பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும் ஏனென்றால் அதுவே நலமான ஒரு காரியம் நான்காவதாக எது நலமாய் இருக்கும் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது லூகா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனத்திலே உனக்கு கிடைத்த இந்த நாளிலாக நீ அறிந்திருந்தாய் நலமாயிருக்கும் இப்பொழுதோ அவைகள் மறைவாய் இருக்கிறது இங்கே பார்க்கும் போது எது இருக்கும் என்றால் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை அறிந்திருக்கும் போது ஆம்பிரியமானவர்களே இந்த நாளிலே சமாதானத்துக்கு ஏற்ற காரியங்களை செய்பவர்களாய் பலவிதமான சண்டைகளோடும் சமாதானம் இல்லாதபடி நிம்மதி இல்லாதபடி பல மனிதர்கள் காணப்படலாம் ஆனால் இங்கே வேதவசனம் சொல்கிறது சமாதானத்துக்கு ஏற்றவைகளாய் நீ அறிந்திருந்தாயானால் அதுவே நலமாயிருக்கும் இதை கேட்டு கொண்டிருக்கிற எனக்கன் வான தேவ பிள்ளைகளே எது நலமாய் இருக்கும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம் முதலாவதாக நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக ஆயத்தப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும் அதுவே நலமான காரியம் இரண்டாவதாக நம்முடைய நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாய் இருக்கும் மூன்றாவதாக அவருடைய வசனத்திற்கு கவனிப்பவர்களாய் இருக்கும் போது அதுவே நலமான காரியம் நான்காவதாக சமாதானத்துக்கேற்றவைகளை அறிந்திருக்கும் போது அதுவே நலமான காரியம் இந்த நான்கு காரியங்களை செய்யும் போது நிச்சயமாய் எல்லாவற்றையும் நன்மையாய் முடிய பண்ணுவார் தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா செபிக்கலாம் எங்கள் அன்பின் பிதாவே இந்த ஆசிர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை காலைவிலைக்காய் நன்றியோடு உமை துதிக்கிறோம் உமை ஸ்தோத்தரிக்கிறோம் நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் எது நலமாயிருக்கும் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்து இருக்கிறோம் ஒவ்வொரு பிள்ளைகளும் நலமான இந்த நான்கு காரியங்களையும் செய்து உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தருவீராக நீரே பெரிய காரியங்களை செய்வீராக நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் கத்தெடுத்தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசிர்வதித்து நலமான காரியங்களை செய்பவர்களாய் நாம் இருக்கும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் நலமான காரியங்களை நன்மையான காரியங்களை செய்கிற தேவனாய் காணப்படுவாராக ஆமே காட் பிளஸ் யூ